தோராயமாக ஜெயிப்பீங்க?
மேபி அது கிளைண்ட்டுக்கு எப்படி ஃபேவர் ஆகுதோ அதை பொறுத்து தான்.
ஆ
கிளைண்ட் வந்து கரெக்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரா முடியும்.
ஆ
கிளைண்ட் ராங்கான கிளைண்ட் நம்மளுக்கு இருந்தாங்கன்னா முடியாது.
முடியாது. அப்போ நம்மளாம் போக முடியாது. அதாவது எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு வக்கீல் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு சாதாரண கேஸாக தான் உள்ளே போனான். ஒரு ஒரு ஹெல்மெட் கேஸாக தான் போனான்.
பெரிய கேஸ்
என்ன அவனு ஆயில் கைதி கேஸ் வரைக்கும் ஊதி ஊதி பெருசாக ஊதி அந்த மாதிரிலாம் இல்லை.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அது எல்லாமே வந்து டிவியில வந்து எல்லாமே சொல்லுவாங்க.
நீங்கள் நியாயமாக இருக்கு.
பட் ப்ராக்டிக்கலா வந்து அப்படி இருக்காது.
ஒரு நாளைக்கு எத்தனை போய் சொல்லுவீங்க
அது கேஸை பொறுத்து போய் சொல்லணும்.
கேஸை பொறுத்து?
ஆமா,
சரி, நான் வந்து நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஐ மீன் நான் ஒருத்தர் போட்டு அடிச்சிட்டேன்.
நான் அடிக்கலன்னு சொல்லுவேன். நீங்க எங்கிட்ட வந்தீங்கன்னா நான் அடிக்கலன்னு சொல்லுவேன்.
ஏ
என் கிளைண்ட் வந்து தப்பே பண்ணல, அவர் நிரபராதி, அவர் அந்த அந்த மாதிரி எல்லாம் பேசல அப்படின்னு சொல்லுவேன்.
ம் உங்கள் பேர் என்னது?
கண்மணி.
இங்கே பார்த்துங்க, கண்மணி. கண்மணி, யாராவது ஏதாவது சின்ன தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா கண்மணி அவங்க கிட்ட வந்துருங்க, அவங்க வந்து ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஆம்பிஷன் என்ன? ஜட்ஜ் ஆகணும்னா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. பட் எனக்கு அந்த எல்லாமே த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து வேற பக்கம்.
ம்
என்னோட இதுல நான் நல்லா ஸ்டாண்டர்ட் ஆகி நல்லா லீடிங்கா வரணும் பெருசா.
okay, all the best, all the best. நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணா?
Balance printing.
Printing. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? Work shop. என்ன workshop sir? Lathe, mechanic lathe.
Mechanical work.
சரி, இப்போ உங்களுடைய பையன் இருக்கானா பொண்ணு இருக்காங்களா?
பையனும் இருக்கிறானுங்க, பொண்ணும் இருக்கிறா.
பையன் கல்யாணம் ஆயிடுச்சா?
பையன் காலேஜ் போயிட்டு இருக்கிறானுங்க.
காலேஜ் போயிருக்கான். இப்போ வந்து நாளைக்கே உங்ககிட்ட வந்து அம்மா அம்மா நான் காலேஜில் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேன், என்னை கல்யாணம் பண்ணி வேணா கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா?
பண்ணி பண்ணி வச்சிருவோம் பண்ணி வச்சிருவோம்.
பண்ணி வச்சுருவீங்க.
பசங்க விருப்பம் தான் எங்க விருப்பம்.
கை தட்டுங்களேன். உங்கள் பையன் இல்லைன்னா உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறேன் என்னை கல்யாணம் பண்ணி வைங்கன்னா பண்ணி வச்சுருவீங்களா?
விசாரிச்சு அப்புறம் தான் செய்வேன்.
விசாரிச்சு.
எனக்கு மனசு சரின்னு பட்டாது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செய்வேன்.
ஆ நீங்கள்
பசங்க ரெண்டு பேருங்க.
சரி லவ் பண்ணாங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா?
அது அவங்க அப்பத்து சூழ்நிலை எப்படியோ அதை பார்த்து அதுக்கு அப்படி அந்த மாதிரி இல்லை.
அப்போ எப்படி சண்டை போட முடியுமோ அதை பார்த்ததுன்றீங்க, அதானே? அந்த மாதிரி இல்லை.
சூழ்நிலை எப்படியோ நல்லது.
நீங்கள்
அப்பத்த சூழ்நிலை எப்படியோ பார்த்து விசாரிச்சு.
இது வேலைக்கு ஆகுது. ஆ நீங்கள் இதுவும் வேலைக்கு ஆகுது.
அப்பத்த சூழ்நிலை பொறுத்துதான்.
நீங்கள்
என்னோட இப்பதாங்க சின்ன குழந்தை. இப்பவே கேட்டீங்கன்னா என்னத்த சொல்றது?
இல்லைங்க, அப்ப வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்ட உடனே கேட்டான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பத்தியா இப்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க பாருங்க.
கண்டிப்பா பண்ணி வைக்க மாட்டேன். அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா பண்ணி வைக்க மாட்டேன், அரேஞ்ச் மேரேஜ் தான். இப்பவே அவன் காதுல ஊதிட்டு போயிடுறேன்.
பொண்ணு சொல்லுங்க.
உங்க மோகம் அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கு, அப்ப கூட வேணாண்டுவீங்களா?
கண்டிப்பாங்க.
ஆ
பொண்ணு கண்டிப்பா அது பேரண்ட்ஸ் பார்த்து வச்சு பண்ற மாதிரி இருக்காது.
அப்போ லவ் மேரேஜுக்கு வந்து நீங்க அகைன்ஸ்ட்?
ஆமா, கண்டிப்பா.
நீங்கெல்லாம் லவ் மேரேஜுக்கு அகைன்ஸ்டா இல்ல அகைன்ஸ்ட்? அகைன்ஸ்ட். நான் சொல்ல அப்பவே இவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு. ஓகே, நீங்க வந்து லவ் மேரேஜை நீங்க ஆதரிக்கிறீங்க?
ஆமாங்க, பையன் விருப்பம் தான். நாம் சொன்னா கேட்க மாட்டாங்க காலேஜ் போற பசங்க.
ஆ.
அதனால நாம அவைகளோட ஒன்னா போனாதான் எங்களுக்கு ஒரு வயசு சாப்பாடு போடுவாங்க.
சரி, இந்த ஊருக்கு வந்து எதுக்காக சொக்கனூர் அப்படின்னு பேர் வந்திருக்கும்?
சொக்கனூருங்கிறது இங்க ஒரு தெய்வ சக்தி இருக்குங்க.
சரிங்கம்மா.
சாமி வேறா இருக்குங்க.
ம் சரி.
தெய்வ சொக்கநாதர்னு இருக்குங்க.
சொக்கநாதர்னு ஒரு சாமி.
ஆமா, ஈஸ்வரர் பேரு சொக்கநாதர்.
சரிங்க.
சொக்கி சொக்கா அப்படிங்கிற பேரு இருக்குங்க.
ம்.
இந்த ஊர்ல
அந்த கோயில் இருக்கிறதுனால சொக்கனூர்னு பேர் வந்திருக்கும்.
ஆமாங்க
வேற எதனா காரணம் இருக்குமா?
இங்க வந்து தெய்வங்கள் வந்து அதிகமா இருக்குதுங்க.
சரிங்க.
இங்க வந்து சொக்கனூர் சொக்கனூர்ல வந்துங்க அங்காள பரமேஸ்வரன் கோயில் இருக்குங்க.
ம்.
முன்னாடி வந்து மாரியம்மன் கோயில் இப்பதான் ஒரு போன மாசம் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ம்.
அது வந்து தெய்வங்கள் வந்து அதிகமாக இருந்தனால வந்து இங்க சொக்கனூர்னு பேர் வந்துருக்குதுங்க.
நீங்க சொல்லுங்க, ஏதாவது காரணம் இருக்கா?
நிறைய பேர் எல்லாம் சொக்க தங்குங்க.
அப்படிங்கம்மா. ம். இந்த ஊர்ல நிறைய பேர் சொக்க தங்கமா, அதனால சொக்கனூர்னு பேர் வந்திருக்கு. அட்வொகேட் மேடம், நீங்க சொல்லுங்க, எதுக்கு சொக்கனூர் அப்படின்னு பேர் வந்திருக்கும்?
இந்த ஊரை பார்த்தாலே எல்லாம் சொக்கி விழுந்துரும்.
ஆ, யா, டா, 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 டா. இந்த ஊரை பார்த்தாலே எல்லாம் சொக்கி போய் விழுந்துருவாங்க. Very brilliant. நீங்க?
பக்கத்துல மலைப்பழை கோயில், முருகன் கோயில் எல்லாம் இருக்குதுங்க.
சரிண்ணா.
பார்த்தா பாண்டி நாட்டுடைய சின்னமெல்லாம் இருக்கு அந்த கோயில்ல.
சரிங்க.
அதனால அந்த பாண்டி நாடுன்னா அந்த சொக்கநாதர் சம்மந்தப்பட்டதுனால அது சொக்கநாதர் வந்திருக்கலாம் அப்படின்னு.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்க சொல்லுங்க.
இந்த சொக்கனூர் தான், சொக்கனூர் சாமி கோயில் இருக்கனால அந்த சொக்கனூர்.
கோயில்கள்லாம் இருக்கிறதுனால. நீங்க?
சொக்கனூர் பெரியவங்களை கேட்டாதான் தெரியுங்க, எனக்கு தெரியும்.
நீங்க?
சொக்கர்னு யாராவது வாழ்ந்திருப்பாங்க, அவங்க பேர் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பேர் எனக்கு வந்திருக்கலாம்.
சொக்கர்னு ஒருத்தர் வாழ்ந்திருப்பாரு. நீங்க?
சிவனுடைய பேர் சொக்கநாதர்ங்கிறதுனால சொக்கனூர்னு பேர்.
நீங்க?
எங்களுக்கு தெரியலங்க.
தெரியல. நீங்க? கன்ஃபார்மா தெரியலையா? நீங்க ஊருக்கு போயிச்சுங்க, தெரியலைங்க. நீங்க?
சொக்கா அப்படின்னாக்க நல்லா நல்லா அப்படின்னு அர்த்தங்க.
சொக்கானா சொக்கா, நல்ல. ஆ.
சொக்க தங்கம் அப்படிங்கிறாங்க, சுத்தமான தங்கம் அந்த மாதிரி.
ஓ,
வந்து ஒரு நல்ல ஊரு, நல்ல மக்கள் அப்படிங்கிற ஆமாங்க, அந்த அர்த்தத்துல சொக்கனூர்னு வந்திருக்கலாம்.
ம், சுத்தமான ஊர். ஆக இந்த ஊருக்கு சொக்கனூர் அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னு ஊர்ல இருக்க மக்கள்கிட்ட கேட்டா ஒவ்வொருத்தர் பல விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா இவங்க எல்லாம் என்ன கருத்துக்கள் சொன்னாங்கன்றத இப்ப நீங்க எல்லாத்தையும் கேட்டீங்களா இல்லையா? ஆ, கேட்டாச்சு கேட்டாச்சு. எதுக்கு சொக்கனூர்ன்ற பேர் வந்ததுன்னு அவங்களும் விளக்கமா சொன்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொன்னாங்க. ஆனா உண்மையான விளக்கம் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. எப்படி சொல்றது? ஆதாரபூர்வமான படக்காட்சியை பார்த்தாதான் எதுக்கு சொக்கனூர் அப்படின்னு பேர் வந்திருக்கோன்ற விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம படக்காட்சியை பார்ப்போம்.
சொக்கனூர் திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு ஊராட்சி பகுதியே சொக்கனூர் என்னும் இவ்வூராகும். விவசாய தொழில் இப்பகுதி மக்களின் அடிப்படை ஆதாரமாக திகழ்கின்றது. இங்கு அமைந்துள்ள கிருஷ்ணர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இவ்வூரை சுற்றி அமைந்துள்ள கிராமங்களில் மாடுகளுக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டால் அதன் உருவ பொம்மைகளை வாங்கி வைத்து கிருஷ்ணனை வழிபட்டால் நோய் நீங்கும் என்பது ஐதீகம். இது மட்டுமல்லாது இங்கு சிறப்பான முறையில் கோ பூஜையும் செய்யப்படுகின்றது. மேலும் மாரியம்மன் கோவில் உட்பட சில கோவில்கள் இங்கு புகழ்பெற்ற கோவில்களாக விளங்குகின்றன. பொதுவாக நால்வகை நிலங்களிலும் தமிழ் மக்கள் குடியிருந்து வாழ்ந்தாரேனும் வயலும் வயல் சார்ந்த பகுதிகளுமான மருத நில குடியிருப்பு பகுதிகளுக்கே ஊர் என்னும் அடைமொழியிட்டு அழைத்தனர் நமது முன்னோர்கள். அந்த வகையில் முற்காலத்தில் வயல்வெளிகள் சூழ்ந்த பகுதியாக விளங்கியதன் பொருட்டு இவ்வூருக்கு ஊர் என்னும் அடைமொழி பெயர் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து சொக்கன் ஆட்சி செய்த பகுதியாதலால் ஊர் என்னும் பொதுப்பெயரோடு சொக்கன் என்னும் சிறப்பு பெயரும் இணைந்து இவ்வூர் சொக்கனூர் என பெயர் பெற்றுள்ளது.
பார்த்தாச்சு எதுக்காக சொக்கனூர் அப்படின்னு பேர் வந்ததுன்ற விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்ப நிகழ்ச்சியில இரண்டாவது ஊருக்கு போக போறோம். இரண்டாவது ஊருக்கு போறதுக்கு முன்ன ஒரு சின்ன பிரேக்கு, ஓகேவா?